ஒரு 20 வருஷத்து பழைய குமார் வாட்டர் பிஸ்டன் பம்ப் எடுத்துட்டு வந்து வாடிக்கையாளர் காலையிலேயே மோட்டாரையும் பிஸ்டன் பம்பையும் ஜாயின் பண்ணக்கூடிய பேஸ் பிளேட் இல்லைன்னு சொல்லி கேட்க நம்மளுமே வேலையை ஆரம்பிச்சிட்டோங்க. என்னடா தொடப்பத்தை வச்சு தூர் வாடுறேன்னு நினைக்காதீங்க. இது மோட்டாரை பொதுவாக க்ளீன் பண்றதுக்காக வச்சிருக்கக்கூடிய தொடப்பம் தான். இப்படி ஹோட்டல்ல தோசைக்கல்ல க்ளீன் பண்ண வச்சிருப்பாங்களோ அதே மாதிரி உள்ள தொடப்பம் தாங்க. ஆக்சுவலா எதுக்கு இந்த மாதிரி க்ளீன் பண்றோம்னா, உள்ள பழைய பம்ப் அப்படிங்கிறதுனால தேலு, பாம்பு, பல்லி பூரா கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால க்ளீன் பண்ணிட்டு வேலைய ஆரம்பிக்கிறது தாங்க பெட்டர். இந்த பேஸ் பிளேட்டை எதுக்குடா நீ தயார் பண்ணிக்கிட்டு இருக்க, இதுதான் கடையிலேயே விற்கிதேன்னு ஒரு சில நண்பர்கள் இந்நேரம் கமெண்ட் போட ஆரம்பிச்சிருப்பீங்க. ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. பல இடங்கள்ல கேட்டு இந்த பம்புக்கு கிடைக்கல அப்படிங்கிறதுனால தான் நாங்க இதை தயார் பண்றோம். குமார் கம்பெனி கண்ணுல படுற அளவுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களோட ஸ்பேர் பார்ட்ஸ் மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்ட்ல எங்க கிடைக்குது அப்படிங்கறத அவங்களே தெரியப்படுத்தினாங்கன்னா ரொம்ப நல்லதா இருக்குங்க. எந்த கம்பெனி பிஸ்டன் பம்பா இருந்தாலுமே நான் இப்போ பேஸ் பிளேட் ரெடி பண்றேன் இல்லையா, இது மாதிரி தான் ரெடி பண்ணணும். அதுக்கு காரணம் என்னன்னா மோட்டாரோட பெல்ட் அட்ஜஸ்ட்மெண்ட்டும் இந்த பேஸ் பிளேட்ல தான் வரும். அதே மாதிரி மோட்டாரோட புள்ளி அலைன்மெண்ட்டும் இந்த பேஸ் பிளேட்ல தான் வரும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. பிஸ்டன் பம்ப் வச்சிருக்கக்கூடிய உங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஒருவேளை நீங்க பிஸ்டன் பம்ப் வச்சிருந்தீங்கன்னா அதை சேஃபா வச்சுக்கோங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க.